திமுக கூட்டணியில் அந்த ஒரு சீட்டுகள் பெற்ற கட்சிகளுக்கு குழப்பம் இல்லை. விடுதலை சிறுத்தைகளுக்கு இன்னும் குழப்பம் தெரியுது. அப்ப இதுக்கு மேல காங்கிரஸ் கட்சி கொடுக்கறதுக்கு திமுக இடம் இல்லை. காங்கிரஸுக்கும் தமாகாவுக்கும் கொடுத்தாங்க. ஒரே நேரத்துல 2 எதிரிகளை வந்து அகாமடேட் பண்ணாங்க. லோயஸ்ட் அதுதான். ஸோ அதுக்கும் கீழே வந்து edappadi palanisamy இறங்க மாட்டாரு. இப்படி திமுக கூட்டணியில் இருக்கிற பிரச்சனை அதிமுக கூட்டணியில பிரதிபலிக்குது. அதிமுக கூட்டணிக்கு போயிருவாங்களோங்கிற பிரச்சனை திமுக கூட்டணியில பிரதிபலிக்குது. BJPக்கு 8% ஆதரவு காட்டுச்சுன்னா 92 பேர் எதிர்பார்க்காங்கன்னு தானே அர்த்தம். 2026 ஆட்சியை பிடிப்பது இலக்கு அப்படிங்கிற பாரதிய ஜனதாவோட அந்த திட்டம் வந்து அதிமுகவால் அது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இப்ப காங்கிரஸே சொல்லட்டுமே, ஆட்சியை பிடிப்பதுதான் எங்கள் இலக்குன்னு சொல்லட்டுமே, திமுக ஏத்துக்கிடுமா? annamalai வந்துங்க அவர் ஒரு ஒரு உத்தியை பயன்படுத்துறாரு. அது ஒரு வகையில கிளவர் தான். இப்போ ops வந்து என்ன கட்சி என்ன சின்னம்? எந்த கட்சியும் கிடையாது, எந்த சின்னமும் கிடையாது. அதுதானே இப்ப இருக்க நிலைமை. அவர் ரெட்டையில நான் நிப்பேன்னு அவர் சொல்லலாம். ஆனா அது எப்படி சாத்தியம்? எக்ஸுங்கிற தொகுதியில பார்த்தா 18வது இடத்துல இருப்பாரு, ஒய்ங்கிற தொகுதியில 23வது இடத்துல இருப்பாரு. பெரும் குழப்பம் அது. ஆனா BJP என்ன விரும்புதுன்னா எல்லாரும் தாமரை சின்னத்துல நிக்கட்டும்னு விரும்புது. அதிமுக கூட்டணியை நோக்கி தான் பாமக போகுது. என்ன காரணம்னாங்க, வெற்றி வாய்ப்புங்கிறது அதிமுக ஓட் பேங்கை நம்பி தான் இருக்கு. பாமக வர்றதுனால அதிமுகவுக்கு லாபம் கிடையாது, லாபம் தான் அதிகமே தவிர நஷ்டம் கிடையாது. அதாவது திமுக கூட்டணி ஃபைனலைஸ் ஆனா தான் அதிமுக கூட்டணி ஃபைனலைஸ் ஆகுங்க. அதிமுக கூட்டணி ஃபைனலைஸ் ஆனா தான் BJP கூட்டணி ஃபைனலைஸ் ஆகும்.
ஆனா வணக்கம் நண்பர்களே. அதிமுக கூட்டணி உருவாகிவிடுமா? பாமக போகுமா? BJP இன்னும் அதிமுகவுக்காக காத்திருக்கிறதா? இதை பற்றி பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு ஷாம் நம்முடன் இணைகிறார். வணக்கம் திரு ஷாம்.
வணக்கம் nijanthan.
அதிமுக கூட்டணி உருவாகுமா? பாமக போகுமா? இல்ல தேர்தல் அறிவிப்புக்காக இன்னும் 4-5 நாட்கள் காத்திருக்கிறார்களா?
திமுக கூட்டணியில் ஏற்படுகிற பிரச்சனைகள் தான் அதிமுக கூட்டணிக்கு வழிவகுக்கும். அதை நாம் வந்து முதலில் இந்த இடத்துல அடிக்கோடு போட வேண்டும். திமுக கூட்டணியில் அந்த ஒரு சீட்டுகள் பெற்ற கட்சிகளுக்கு குழப்பம் இல்லை. விடுதலை சிறுத்தைகளுக்கு இன்னும் குழப்பம் தெரியுது. ஏன்னா நேற்றெல்லாம் வந்து அவங்க நாங்கள் 6 ஸ்டேட்ல போட்டி போடுறோம், எங்களுக்கு வந்து அதிக இடங்கள்லாம் வேணும், 3 சீட்டு வேணும், தனி சின்னம் வேணுங்கிற அந்த கேள்விக்கெல்லாம் வந்துட்டாங்க. ஸோ இன்னமும் அது உறுதியாகலன்னு தான் நான் எடுத்துக்கிறேன். காங்கிரஸ் கட்சியுமே வந்து பல வகையில் டிமாண்டை வந்து கூட்டிக்கிட்டே போகுது. இன்னும் சொல்ல போனால் அது வந்து முடிவாயிருக்க வேண்டிய ஒரு விஷயம். கமலை அகாமடேட் பண்றதுன்னா காங்கிரஸ் அணியிலிருந்து அகாமடேட் பண்ண முடியும். அது ஒரு மேஜர் பார்ட்னர் குறைஞ்சபட்சம் ஒரு 23 இடத்துலயாவது போட்டி போடணும்ல. அப்போ 17 இடம் தானே கொடுக்க முடியும். 40 தொகுதின்னு கணக்கு பண்ணோம்னா 17 இடம் தானே கூட்டணி கட்சிக்கு விட்டு கொடுக்க முடியும். அப்ப இதுக்கு மேல காங்கிரஸ் கட்சி கொடுக்கறதுக்கு திமுகலையும் இடம் இல்லை. இப்ப அதிமுக ஏன் வந்து இதை வந்து நீங்க கேட்ட ஆரம்ப கேள்விக்கான விடை இப்ப வருது. ஏன் வந்து இதை இன்னமும் ஃபைனலைஸ் பண்ணாம வச்சிருக்குன்னா, அந்த ஒரு சீட்டு கேட்கக்கூடிய கட்சிக்கு பிரச்சனை இல்லை. இப்ப எஸ்டிபிஐ, உதாரணமா புதிய தமிழகம், இவர்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை. புரட்சி பாரதம், இவர்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை, ஃபைனலைஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் அதற்கு மேல சீட்டு அப்படின்னா திமுக கூட்டணியிலிருந்து யாராவது பிரிஞ்சு வந்தாங்கன்னா அவங்கள அகாமடேட் பண்ணணும். குறிப்பா காங்கிரஸ் வந்தாங்கன்னா அதிமுக சேர்த்துக்கணும்னு விரும்பும். அது ஏற்கனவே வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் வந்து விட்டுட்டு வந்திருக்காங்க BJP கூட்டணியை. காங்கிரஸ் கூட்டணியை சேர்க்கறதுங்கிறது அவங்களுக்கு எதிர்காலத்திலேயே அட்வான்டேஜா இருக்கும். அதாவது 2026க்கும் அட்வான்டேஜா இருக்கும். எனவே தான் அதிமுக கூட்டணி இறுதியாகாம இருக்கு. ஏன்னா அவங்களும் ஒரு 23 இடத்துல நின்னாகணும். அப்ப 17 இடம் தான் மிச்சம் இருக்கு. இப்ப காங்கிரஸ் கட்சி வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு 10 இடம் கொடுத்தாங்க அப்படின்னா தேமுதிகவுக்கு எவ்வளவு கொடுக்க முடியும், பாமகவுக்கு எவ்வளவு கொடுக்க முடியும்? 20ல மட்டுமே போட்டின்னு வச்சுக்கோ. ஜெயலலிதா காலத்துல 23 போட்டிங்க 1998, 5-5 சீட்டு எல்லாத்தையும் கொடுத்தாங்க. அதான் லோயஸ்ட். 2001ல வந்து 144 எம்எல்ஏ சீட்டு ஜெயலலிதா காலத்துல. காங்கிரஸுக்கும் தமாகாவுக்கும் கொடுத்தாங்க. ஒரே நேரத்தில் 2 எதிரிகளை வந்து அகாமடேட் பண்ணாங்க. லோயஸ்ட் அதுதான். ஸோ அதுக்கும் கீழே வந்து edappadi palanisamy இறங்க மாட்டாரு. இப்போ 20ன்னு வச்சா கூட பேலன்ஸ் 20 இருக்கு. அப்ப காங்கிரஸுக்கு 10ஓ 12ஓ போயிடுச்சுன்னா பாமக 7 கேட்கும் கண்டிப்பா, தேமுதிக 4 கேட்கும், அதுலேயே 11 ஆயிருது. ஏற்கனவே ஒவ்வொரு சீட்டு கொடுத்து வச்சிருக்கிற கட்சிகள் இருக்கு. இப்படி திமுக கூட்டணியில் இருக்கிற பிரச்சனை அதிமுக கூட்டணியில பிரதிபலிக்குது. அதிமுக கூட்டணிக்கு போயிருவாங்களோங்கிற பிரச்சனை திமுக கூட்டணியில பிரதிபலிக்குது.
ரொம்ப இப்போ நீங்க உங்க பதிலிருந்து பார்த்து போனா இப்பொழுது திமுக அதிமுகவில் கொஞ்சம் நடுக்கத்தில் இருப்பது யார்?
ரெண்டு பேருக்குமே நடுக்கம் இருக்குங்க. அதாவது திமுக 40க்கு 40ங்கிறத இலக்கு வச்சு செயல்படுது. நீங்க பழைய எலக்டோரல் பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தோம்னா 2006 திமுக ஆட்சி, 2009 மக்களவை தேர்தல், விஜயகாந்த் வந்து அப்போ ஒரு பெரிய தனிப்பெரும் கட்சியாக, அதாவது திமுக அதிமுகவுக்கு மாற்றா உருவெடுக்கிறாரு. கிட்டத்தட்ட 10% ஓட்டை பிரிக்கிறாரு. பிரிக்கும் போது ஆளுங்கட்சி கூட்டணியான திமுக 27 தான் ஜெயிச்சது. அதாவது இந்த மூணாவது அணி வரும்போது யார் வந்தாலும் அவங்க 10% 15% பிரிச்சாங்கன்னா அந்த தேர்தலோட போக்கு மாறிடும். 2014 கூட இதுக்கு உதாரணம் இருக்கு. BJP கூட்டணி 18% பிரிக்குது. எல்லா சீட்டும் வந்து அதிமுகவுக்கு போய் சேர்ந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே ரெண்டு தொகுதி தவிர மற்ற எல்லாமே அதிமுக கைப்பற்றிருச்சு. இது வந்து எப்பவுமே இது ஒரு ஃபேக்டர். காரணம், திமுக அதிமுக ரெண்டையும் பிடிக்காதவங்கன்னு இருக்கத்தான் செய்வாங்க. அவங்களோட சதவீதங்கிறது 10ல இருந்து 15% இருக்கும்.
நீங்க ஒரு 10 பேர்கிட்ட கேட்டீங்களா, ஒரு 100 பேர்கிட்ட அபிப்பிராயம் கேட்கறதா வச்சுக்கோ. இப்ப இந்த ஆட்சி எப்படி ஆட்சி, நடப்பு ஆட்சி அதிருப்தி இருக்கிறதா அப்படின்னா கண்டிப்பா வந்து 6 பேர் அதிருப்தி இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா திமுகவோட ஆதரவு சதவீதமே 40 தானே வருது எப்பவுமே. நீங்க எந்த சர்வே எடுத்தீங்கனாலும் திமுகவுக்கு 40, அதிமுகவுக்கு 30, இல்ல திமுகவுக்கு 38, அதிமுகவுக்கு 25 இப்படிதானே வருது. அப்படின்னா 100 பேர்ல வந்து 60 பேர் திமுகவுக்கு எதிர்ப்பா இருக்காங்க, 100 பேர்ல வந்து 85 பேர் 80 பேர் அதிமுகவுக்கு எதிர்ப்பா இருக்காங்கன்னு தானே நம்ம புரிஞ்சுக்கிடணும். இப்ப BJPக்கு 8% ஆதரவு காட்டுச்சுன்னா 92 பேர் எதிர்ப்பா இருக்காங்கன்னு தானே அர்த்தம். அப்ப இந்த எதிர்ப்பு வாக்குகளை நம்ம ஒருங்கிணைக்கணும். தேர்தல்ங்கிறது ஒரு பெரிய பெரிய வியூகங்க, அது பெரிய சூத்திரம். சொன்னாலும் தெரிவதில்லை மண்ணாலும் வித்தை, நாடோடி மன்ன காலத்து வசனம் அது.
இது முக்கியமா BJP வெயிட் பண்ணிட்டு இருக்கா, காத்துக்கிட்டு இருக்கா அதிமுக வரும் அப்படின்னு.
எனக்கு அந்த இடத்துல சந்தேகம் இருக்குங்க. காரணம் அந்த முறிவு முறிஞ்சதுதான் தான் நான் நினைக்கிறேன். 2026 ஆட்சியை பிடிப்பது இலக்கு அப்படிங்கிற பாரதிய ஜனதாவோட அந்த திட்டம் வந்து அதிமுகவால் அது ஏற்றுக்கொள்ளவே முடியாது, யாராலையும் ஏற்றுக்க முடியாது. இப்ப காங்கிரஸே சொல்லட்டுமே, ஆட்சியை பிடிப்பதுதான் எங்கள் இலக்குன்னு சொல்லட்டுமே, திமுக ஏத்துக்கிடுமா? இல்ல கம்யூனிஸ்ட் சொல்லட்டும், ஏத்துக்குவாங்களா? அதெல்லாம் ஏத்துக்க முடியாது. திராவிடன் மேஜர் பார்ட்னர், நீங்க இல்லைன்னா நாங்க, இப்படியான ஒரு கணக்குல அது ஓடுது. அப்போ BJP ஆட்சியை பிடிக்கணும்னா அவங்க தனியான ஒரு அணியமைச்சு தனியா வளர்ந்து தனியா கஷ்டப்பட்டு தனித்து நின்று தன்மானம் காத்து டெபாசிட் இழந்து அப்படிதான் ஆட்சியை பிடிக்க முடியும். அதனால வந்து BJP அதிமுக வராது.
ஏன்னா இன்னும் கூட மேடையில OPSயோ டிடிவியோ காணவே இல்லை. எடப்பாடி வருவாரோ அப்படிங்கிறதுக்காக BJP வெயிட் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தேகம் வருதா இல்லையா?
அண்ணாமலை வந்துங்க அவர் ஒரு ஒரு உத்தியை பயன்படுத்துறாரு. அது ஒரு வகையில கிளவர் தான். என்னன்னா எல்லா தொகுதியிலையும் இல்ல அதிகபட்ச தொகுதியில தாமரை நிக்கணும். அப்போ சின்ன இப்போ ஒரே ஒரு சீட்டு வாங்குற வேலூர் சண்முகம் ACS அவருக்கு பிரச்சனை இருக்காது. ஒரே ஒரு சீட்டு வாங்க போற ஜான் பாண்டியன் அவருக்கு பிரச்சனை இருக்காது. ஆனா மற்ற கட்சிகளுக்கு பிரச்சனை இருக்கும். இப்போ ops வந்து என்ன கட்சி என்ன சின்னம்? எந்த கட்சியும் கிடையாது, எந்த சின்னமும் கிடையாது. அதானே இப்ப இருக்க நிலைமை. அவர் ரெட்டையில நான் நிப்பேன்னு அவர் சொல்லலாம், ஆனா அது எப்படி சாத்தியம்? அப்ப அவர் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு மனு போடுவார், எனக்கு ரெட்டையில ஒதுக்குங்கன்னு. முடியாதும்பாங்க. அதை எதிர்த்து வந்து அவர் டெல்லி ஹைகோர்ட்லயோ சுப்ரீம் கோர்ட்டுக்கோ போகணும். போனா வந்து ஒரு தனி சின்னம் ஒதுக்க சொல்லுவாங்க. 2019 டிடிவிக்கு பரிசு பெட்டி அப்படிதான் கிடைச்சது. ஆனா சுயேட்ச சின்னம். சுயேட்ச சின்னத்துல என்ன ப்ராப்ளம் அப்படின்னா 5 தொகுதி கொடுத்தா 5 தொகுதியில் இருக்கிற ஓட்டிங் மிஷின்லயும் வெவ்வேறு இடத்துல இருக்கும். அது ஓட்டிங் மிஷினோட ஆர்டர் நம்ம வரிசைப்படுத்தும் போது அந்த ஸ்லிப்பே எப்படி அடிப்பாங்கன்னா, ஃபர்ஸ்ட் நேஷனல் ரெகனைஸ் பார்ட்டி, அதாவது காங்கிரஸ், BJP, அது மாதிரியான நேஷனல் பார்ட்டி, சிபிஎம், ஆம் ஆத்மி நின்னா ஆம் ஆத்மி, இப்படி நேஷனலி ரெகனைஸ்ட் பார்ட்டியோட கேண்டிடேட் தான் ஃபர்ஸ்ட்ல வருவாங்க அகர வரிசைப்படி. அப்புறம் ஸ்டேட் ரெகனைஸ்ட் பார்ட்டி, அப்புறம் ஸ்டேட் ரிஜிஸ்டர்ட் பார்ட்டி, அப்புறம் தான் இண்டிபெண்ட் அகர வரிசைப்படி. அப்ப இண்டிபெண்ட்ல ops ஒரு சின்னத்துல நின்று அவரோட கேண்டிடேட் அகர வரிசைப்படி எக்ஸுங்கிற தொகுதியில பார்த்தா 18வது இடத்துல இருப்பாரு, ஒய்ங்கிற தொகுதியில 23வது இடத்துல இருப்பாரு. பெரும் குழப்பம் அது. ஏற்கனவே நான் டிடிவி 2019 காலகட்டத்தில் அது கண்ணால பார்த்ததுதான். அது மாபெரும் கஷ்டம். அப்ப டிடிவி ஒரு சின்னம் வச்சிருக்கிறாரு இப்போ. அப்ப அவர் அந்த சின்னத்துல தான் போட்டி போடணும்னு நினைப்பாரு. ஆனா bjp என்ன விரும்புதுன்னா எல்லாரும் தாமரை சின்னத்துல நிக்கட்டும்னு விரும்புது. அதாவது கிட்டத்தட்ட எல்லா கட்சியும் bjp ஆகட்டும்னு அது விரும்புது. ops வந்து அதிமுகவோட கிளைமெண்ட்னா இனி அது தேராதுன்னு பிஜேபிக்கும் தெரியும். அப்ப நீங்க பிஜேபிக்கு வந்துருங்கிற ஒரு மறைமுக அழைப்பு தான் அது. இப்ப பிஜேபிக்கு வாங்க, நாளைக்கு bjp ஆட்சி வரும்போது உங்களை ஒரு கவர்னர் ஆக்குறோம், உங்களுக்கு ஒரு உயரிய, உங்களுக்கு ஒரு உங்களோட அந்தஸ்துக்கு ஏற்ற ஒரு உயரிய பதவி தரோம், இப்படிங்கிற ஒரு நெகோசியேஷன் அவங்க பண்ணுவாங்க. அந்த காலத்திலே வந்து ஜனதால இருந்து ப. ராமச்சந்திரனை வந்து பழைய காங்கிரஸ் பிளவுபட்டுருச்சுங்க காமராஜர் மறைவுக்கு பிறகு. இல்லை எங்க கல்லூரி காலகட்ட நினைவுகள். ப. ராமச்சந்திரன் வந்து சாவண காங்கிரஸ்ல ஒரு பேர் சொல்லத்தக்க கூடிய அளவுக்கான ஒரு பெரிய லீடர், காமராஜ் ஃபாலோவர் தான். இந்திரா காந்தி அம்மா அவரை இழுக்கணும்னு நினைக்கும் போது அவரை கேரளா கவர்னர் ஆகிட்டாங்க. இது வந்து இந்த மாதிரியான ஒரு நெகோசியேஷன் வந்து எப்பவுமே நடக்கிற ஒரு விஷயம்தான். அப்போ ஓபிஎஸ்க்கு முன்னாடி என்ன பிரச்சனை இருக்கு? 4 எம்எல்ஏ இருக்காங்க, 4 எம்எல்ஏ admk எம்எல்ஏ அப்படின்னா அவங்க பேரண்ட் பார்ட்டிக்கு ரிட்டர்ன் ஆயிடணும், இல்லைன்னா அவங்களுக்கு வந்து எம்எல்ஏ பதவி போயிடும். அந்த முடிவை அவங்க எடுக்கணும். தனி கட்சி ஆரம்பிக்க முடியாது, ஆரம்பிச்சா admk கிளைம் போயிடும். அப்போ டிடிவியோட குக்கர் சின்னத்தில் நின்னாலும் அதுவும் பிரச்சனை தான், சுயேட்ச சின்னத்தில் நின்னா அதுவும் பிரச்சனை தான். ஸோ ops வந்து is between the deep sea and டெவில்னு சொல்லுவாங்கல்ல, ஆழக்கடலுக்கும் அற்புத பேய்க்கும் நடுவில் அவர் மாட்டிட்டு இருக்காரு. ops டிடிவி ஒரே ஒரு பேண்ட் வேகன்ல போறதுனால டிடிவிக்கு அந்த முடிவு எடுக்க முடியல.
ஆனா பாமகவும் ஒரு வெயிட்டிங் கேம் ஆடுதா, இல்ல போயிடலாம் அதிமுகவோட கூட்டணி ஃபைனல் பண்ணிடலாம் நிலைமையில் இருக்கா? அதுல என்ன லாபம் பாமகவுக்கு?
அதிமுக கூட்டணியை நோக்கி தான் பாமக போகுது. என்ன காரணம்னாங்க, வெற்றி வாய்ப்புங்கிறது அதிமுக ஓட் பேங்கை நம்பி தான் இருக்கு. பிஜேபிட்ட போகலாம், அதுல அன்புமணிக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கு, அவருக்கு ராஜ்யசபா டேம் இருக்கு, bjp ஜெயிச்சு வந்தா ஒரு மந்திரி சபையில ஒரு இடம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு, அதுல ஒரு வசதி வாய்ப்பு இருக்கு. இப்போ டாக்டர் ராமதாஸுக்கு அவர் பாரத ரத்னா கொடுக்கணுங்கிறது அன்புமணியோட டிமாண்டு. பாரத ரத்னா கொடுக்கணும் அப்படின்னா கொடுப்பதற்கு பொருத்தமானவர் தான். சமூக நீதிக்காக பெரிய ஒரு சமூக நீதி போராளிங்க நான் பார்த்த வகையில.
ஆனால் அது BJPயோட ஆளுங்கட்சியோட மத்திய ஆளுங்கட்சியோட தயவு இல்லாம அது முடியாது, அதுக்கான வாய்ப்பு இல்லையே. அப்போ இந்த மாதிரியான சில எதிர்கால நன்மைகளை உத்தேசித்து BJP கூட்டணிக்கு போயிடலாம் என்பது அன்புமணியின் எண்ணமாக கூட இருக்கலாம். சிக்கல் என்ன அப்படின்னா, அன்புமணியாலேயே ஜெயிக்க முடியாது. BJP ஓட்டை வச்சு தருமபுரியில எப்படி ஜெயிப்பாரு, கிருஷ்ணகிரியில எப்படி ஜெயிப்பாரு? இல்ல BJP ஓட்டு வங்கி இருக்கிற கோயம்புத்தூர்ல அன்புமணியை நிப்பாட்டினாலுமே ஜெயிக்க முடியாது, அங்க பாமகவுக்கு ஓட்டு கிடையாது. ஸோ அது ஒரு பெரிய கஷ்டம். ஆனா அதிமுகவுக்கும் பாமகவுக்கும் அந்த கெமிஸ்ட்ரி கரெக்டா இருக்கும். அரசியல் வந்துங்க எப்போதுமே அரித்மெட்டிக்ஸ் மட்டும் கிடையாது. 2 2 4 அதெல்லாம் சரிதான். ஆனால் கெமிஸ்ட்ரி, வேதியியல், தொண்டர்களுக்கிடையே இருக்கிற ஒரு ஒற்றுமை, களப்பணியாற்ற வேண்டிய கட்டாயம், தேர்தலுக்கு வந்து வாக்குப்பதிவு தினத்தன்று வாக்காளர்களை கூட்டி வரும்போது ஏற்படுகிற ஒரு பெரிய ஒருங்கிணைப்பு, இதை வச்சுதான் நீங்க ஜெயிக்க முடியும். அண்ணாமலையை மட்டும் வச்சு எப்படி ஜெயிக்க முடியும்? இல்லைன்னா ஃபார் that matter வெறும் stalin ஐ மட்டும் வச்சு எப்படி ஜெயிக்க முடியும்? edappadi palanisamy மட்டும் வச்சு எப்படி ஜெயிக்க முடியும்?
ஆனா பாமக வந்துச்சுன்னா மற்ற ஜாதி ஓட்டுகள் அதிமுக விட்டு விலகிவிடும். அதனால அகல எடப்பாடியும் சிந்திச்சுட்டு இருக்காரு, போலாமா வேண்டாமா அப்படிங்கிறது சரியா?
பாமக உள்ள வரும்போதுங்க அதிமுகவுக்கான மைனஸ் பாயிண்ட் பட்டியலின மக்களோட ஓட்டு வங்கி பாதிப்பு. அது கரெக்ட் தான், நீங்க சொல்ற 100% கரெக்ட். ஆனால் அதிமுகவோட வெற்றிங்கிறது தமிழ்நாடு பூராத்திலேயே இல்லை. சவுத்துன்னு பார்த்தீங்கன்னா பெரிய வாய்ப்பெல்லாம் இல்லை. அவங்களோட வெற்றி வாய்ப்புங்கிறது எனக்கு தெரிந்த அந்த திண்டுக்கல்ல இருந்து தருமபுரி வரைக்குமான ஒரு 12-14 தொகுதிகளில் வெற்றி கோட்டை தொடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. வெற்றி பெறுவாங்களான்னு நம்ம இப்போ உறுதியாக சொல்ல முடியாது. அப்போ பாமக ஓட்டு இருந்தாலே உங்களுக்கு போதும். ஷெட்யூல் காஸ்ட் ஓட்டு, அதாவது பட்டியலின மக்களோட ஓட்டு தேவையா தேவையில்லையாங்கிறதுல நீங்க சொல்ற மாதிரி அதிமுக மத்தியில ஒரு குழப்பம் இருக்கு. ஆனா பாமகவும் தேமுதிகவும் சேர்ந்தா அது ஓகே.
அது மட்டும் இல்லாம மற்ற சாதியினர் முக்கியமாக தென் தமிழகத்தில் இருக்கின்ற முக்குலத்தோர் சமூகத்தினர் கூட பாமக கொங்கு வேளாளர் வன்னியர் கட்சிங்கிற மாதிரி ஒரு பிராண்ட் பண்ணி அவங்களுக்கு அவங்க கொடுக்கிற வாக்கு, அவங்க கொடுக்கிற ஆதரவு கூட குறைஞ்சு போகும் அப்படிங்கிற ஒரு மாற்று சிந்தனை, செகண்ட் தாட் இருக்கா எடப்பாடிக்கு?
அப்படி நீங்க பாத்தீங்கன்னா புதிய தமிழகத்தை வந்து இப்பவுமே கூட்டணியில சேர்த்தாச்சு. புதிய தமிழகம் யாரை ரெப்ரசன்ட் பண்ணுதோ அவங்க நீங்க சொல்ற எல்லா ஜாதி மக்களுக்கும் வந்து அவங்களுக்கும் இடையில பெரிய மோதல்கள் எப்பவுமே இருந்துட்டு தானே இருக்கு. அடிப்படையில வந்துங்க தென் தமிழகத்தோட ஓட்டு வங்கியான பிரதான ஓட்டு வங்கி அதிமுகவோட ஓட்டு வங்கியா ஒரு காலத்துல இருந்ததுதான். ஆனா அது இப்போ வந்து சரிஞ்சிருக்கு because of OPS and TTV. அது அனைவருக்கும் தெரியும். அப்போ அதுக்கு நேர எதிர்பதமா இருக்கிற ஓட்டு வங்கி வந்து ஜான் பாண்டியன் ஓட்டு வங்கி மற்றும் வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி ஓட்டு வங்கி. ஜான் பாண்டியன் BJPக்கு போயிட்டாரு. அப்போ BJPயும் அந்த ரிஸ்க் எடுத்தானே அவர் சேர்க்குது. கிருஷ்ணசாமி அதிமுக கூட்டணிக்கு வந்தாச்சு, மற்ற கூட்டணியெல்லாம் ஃபைனலைஸ் ஆகல, இவர் வந்தாச்சு. அப்ப அந்த ரிஸ்க் அதிமுகவும் எடுக்குதுல்ல. அப்படி இருக்கும்போது பாமக வர்றதுனால அதிமுகவுக்கு லாபம் கிடையாது, லாபம் தான் அதிகமே தவிர நஷ்டம் கிடையாது.
ஏன் லேட் பண்றாங்க? நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி தேர்தல் தேதி வரட்டுங்கிறதுக்காகவா?
இல்ல, அதாவது பாமக எப்பவுமே கொஞ்சம் வெயிட் கேம் பண்ணும். அது ரெண்டாவது தேர்தல் தேதி 9ஆம் தேதி 10ஆம் தேதி அறிவிக்கப்படணும். ஆனா அப்படி தெரியல, போற போக்க பார்த்தா அது 15ஆம் தேதி வரைக்கும் இழுத்துருவாங்க போலதான் தெரியுது. இப்ப அது வரைக்கும் முடிவு எடுத்துக்கிடலாம் அப்படிங்கிற எண்ணம் வந்து அதிமுகவுக்கும் இருக்கும். அதாவது திமுக கூட்டணி ஃபைனலைஸ் ஆனா தான் அதிமுக கூட்டணி ஃபைனலைஸ் ஆகுங்க. அதிமுக கூட்டணி ஃபைனலைஸ் ஆனா தான் BJP கூட்டணி ஃபைனலைஸ் ஆகும்.
ஆனா அப்படின்னா திமுக ரொம்ப சீக்கிரத்தில் இப்ப முடிச்சிரும், விடுதலை சிறுத்தைகள் மதிமுக முடிச்ச உடனே காங்கிரஸ் முடிச்சிரும், கூட்டணியை முடிச்சிரும் அப்படின்னு செய்திகள் வருது. அது மாதிரி வேகத்தை திமுக எடுத்துரும் நினைக்கிறீங்களா அடுத்த 2 நாட்கள்ல?
எடுத்துரும். ஏன்னா கூட்டணியில எப்பவுமே டிலே பண்ண டிலே பண்ண நான் 45 வருஷத்துல பல கூட்டணிகள் உருவாவதையும் பார்த்திருக்கேன், உடையறதையும் பார்த்திருக்கேன். கடைசி நேரத்துல உடஞ்ச கூட்டணி எல்லாம் ஏகப்பட்ட கூட்டணி. நீங்க வந்து டிலே பண்ண டிலே பண்ண கட்சியில இருக்கிற ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க தாறுமாறா பேசுவாங்க, பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுப்பாங்க, டிவியில பேட்டி கொடுப்பாங்க, சோசியல் மீடியால பேட்டி கொடுப்பாங்க. அது வந்து தொண்டர்களுக்கு இடையே வந்து ஒரு பெரிய மனப்பிளவை ஏற்படுத்திடும். கூட்டணி பேச்சுவார்த்தையில இழுபறி இருக்கத்தான் செய்யும். ஏன்னா ஒரே தொகுதியை ரெண்டு பேரும் கேட்பாங்க, அதெல்லாம் இயற்கை தான். ரொம்ப காலதாமதப்படுத்துனீங்கன்னா ரொம்ப இயல்பாக என்ன ஆகும்னா, கீழ்மட்டத்துல நாளைக்கு வேலை பார்க்க வேண்டியவங்க யாருங்க? ஒன்றிய அளவுல பொறுப்புல இருக்கிறவங்க, பேரூர்கள்ல பொறுப்புல இருக்கவங்க, அவங்க என்ன ஆவாங்கன்னா ஆளாளுக்கு வந்து பேட்டி கொடுப்பாங்க. இன்னைய தேதிக்கு இது செய்திகள் உலகம், பரபரப்பான செய்தி எல்லாருக்கும் தேவைப்படுது. அப்ப ரைட்டு அப்படின்னு சொல்லி ஒரு பரபரப்பான பேட்டி வேணும் அப்படிங்கிற எண்ணத்திலேயே ஏதாவது ஒரு டிவியோ இல்லை உங்களை மாதிரி ஒரு சோசியல் மீடியாவோ ஒரு பரபரப்பா ஒரு பேட்டி எடுத்து போட்டு அது வைரல் ஆச்சு அப்படின்னா பெரிய தொல்லை. அந்த காலத்துல வந்துங்க அன்பரசுன்னு நினைக்கிறேன், அன்பரசு வந்து எம்பி, காங்கிரஸ் எம்பி. அவர் என்ன பண்ணுவாருன்னா, திடீர்னு அவர் பேரு எதுவுமே வரல, பேப்பர்ல வரல, ரொம்ப நாளா ஒரு மாதிரி டல்லா இருக்குன்னா கூப்பிட்டு ஒரு பரபரப்பா ஒரு பேட்டி காங்கிரஸ் தலைமையை தாக்கி தரேங்க போடுங்க அப்படிம்பாரு, அப்படின்னு சொல்லுவாரு. இது நான் சொல்றது 89 அந்த காலகட்டங்க. ரைட்டரா நம்மளுக்கு வந்து செய்தியே இருக்காது, தலைப்பு செய்தி தேவை, அட்டையை தயார் பண்ண வேண்டிய கட்டாயத்துல இருப்போம். ரைட்டுன்னு அன்பரசு பேட்டி, பரபரப்பான பேட்டி அப்படின்னு போட்டு ஏதோ ஒரு அவர் கொடுக்கறதுல இருந்து ஒரு ஹைலைட் டைட்டில் எடுத்து வச்சிருவாங்க. அது கொஞ்ச நாளைக்கு சுத்தி வந்துகிட்டு இருக்கும். எதுக்கு நான் சொல்றேன்னா, கூட்டணி பேச்சுவார்த்தையில இழுபறி இயற்கை. ஆனால் இழுபறி தொடர்ந்து கொண்டே இருந்தால் அதனால ஏற்படுகிற பின்விளைவுகள் தேர்தலையும் பாதிக்கும்.
இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்கள் கருத்துக்களை கூறியமைக்காக திரு ஷியாம் மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.